அனைவருக்கும் அன்பான வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? உங்கள் ருத்ரா பேசுறேன். இன்னைக்கு வர்ம அடிப்படை வர்மத்துல நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, உடல் எடை குறைவதற்கான தீர்வு. ரொம்ப ரொம்ப எளிய முறை. ஏன்னா இது ஒரு பெரிய ஒரு சவாலாவே இருக்கு நிறைய அன்பர்களுக்கு. உடல் எடை குறையறதுக்குன்னு எந்த பொருள் விற்பனை செய்யறதுக்கு யாரும் முன் வந்தாலும் அதை போட்டி போட்டுட்டு அதிகமா வாங்குறதுக்கான ஆட்கள் நிறைய இருக்காங்க. இன்னும் பக்க விளைவுகள் இல்லாத ஒரு உணவு இல்ல ஒரு மருந்து பொருள் அப்படின்னு சொன்னா வாங்குறதுக்கு அந்த அளவுக்கு எல்லாருமே தயாரா இருக்காங்க. அந்த அளவுக்கு விற்பனையில முதலிடமா வந்து நின்றுட்டு இருக்கு. காரணம் வாழ்வியல் முறைக்காக, அந்த காரணம் வாழ்வியல் முறையோட அந்த காரணத்தினால உடல் எடைங்கிறது ரொம்ப அதிகமாகிக்கிட்டே இருக்கு. நீங்க சாப்பிட்டாலும் உடல் எடை அதிகமாகுது, சாப்பிடலைனாலும் அது அப்படியே அதிகமாகிக்கிட்டு தான் இருக்கு. அதுல கண்ட்ரோல் அப்படிங்கிறதே இல்லை. அது ரொம்ப எளிமையான முறை. எல்லா வீடியோலையும் சொல்ற மாதிரி முதல்ல உடல் கழிவுகளை வெளியேற்ற பாருங்க. இது ரொம்ப ரொம்ப முக்கியம். இதை செய்யாம நீங்க எந்த மருந்து மாத்திரைகள் எந்த உணவுகள் எடுத்துக்கிட்டு இருந்தாலும் நமக்கு முழுமையான பலன் கிடைக்காது. உடல் எடை நீங்க 100 கிலோ இருக்கீங்க, இல்ல 150 கிலோ இருக்கீங்க, 200 கிலோ இருக்கீங்க, அது முக்கியமே இல்லை. அது நீங்க அந்த வயிறு சுத்தப்படுத்த சுத்தப்படுத்தவே உங்களுக்கு அந்த உடலோட பாரம் குறைஞ்சதை நீங்களே நல்லா உணர முடியும். ஒரு சிலருக்குலாம் சொல்லுவாங்க, பார்த்து கேள்விப்பட்டிருப்பீங்க, பார்த்துருக்கலாம், கேட்டிருப்பீங்க. அதாவது என்னோட உடம்பே எனக்கு ரொம்ப பாரமா இருக்கு அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்க. சிலருக்கு உங்களுக்கே கூட யாரோ ஒருத்தருக்கு அந்த மாதிரி இருக்கலாம். அவங்களோட உடம்பே கூட அவங்களுக்கு பாரமா இருக்கிறதும் இருக்கக்கூடாது, உடல் எடையிலையும் அதிகரிக்கிறதும் வேண்டாம். அப்ப அதுக்கு நம்ம எது சம்பந்தமான உணவுகள் எடுத்துக்கிட்டா நமக்கு மிக எளிமையான தீர்வு கிடைக்கும்னா பாரம்பரிய உணவுகள். பாரம்பரிய உணவுகள்ல இதுக்கு மட்டுமே பொதுவா நான் எல்லா இதுலயும் என்ன சொல்லியிருப்பேன், பாரம்பரிய அரிசி கஞ்சி தான் அதிகமா எல்லாத்துக்குமே சொல்லியிருப்பேன். நான் உடல் எடைக்கு மட்டும் பாரம்பரிய அரிசியும் ரொம்ப ரொம்ப முக்கியம், காய்கறிகளையும் ரொம்ப ரொம்ப முக்கியம். இது ரொம்ப முக்கியம். காலையில டீ காஃபியை தவிர்த்துட்டு காட்டியான அரிசி கஞ்சி எடுத்துக்கலாம். இல்லைன்னா நீங்களே காட்டியான அரிசி கஞ்சி எடுத்துக்கோங்க. நீங்களே சத்து மாவு மாதிரி சில அரிசிகளை தயார் பண்ணியும் நீங்க பயன்படுத்தலாம். இதுதான் அப்படிங்கிறதுலாம் இல்லை. ஓகே, அந்த முறைகள் ஒரு 2-3 முறைகள் இருக்கு. அதுல ஒரு 2 முறையை நான் வாட்ஸ்அப்ல நான் பதிவு பண்றேன். இல்லைன்னா நம்மளோட இதே குழுவுல நான் பதிவு பண்ணிடுறேன். சரிங்களா? எந்தெந்த பொருட்கள் எந்தெந்த அளவுகளை போட்டு நீங்க சத்து மாவு தயார் பண்ணணும் அப்படிங்கிற அளவுகளை நான் உங்களுக்கு அனுப்பிடுறேன். எல்லாருமே அதை யாராருக்கெல்லாம் தேவையோ அதை எடுத்து பயன்படுத்துங்க, உறுதியான பலன் கிடைக்கும். காட்டியான அரிசி ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒரு பலன் கொடுக்கக்கூடியதா இருக்கும். அடுத்தது பாத்தீங்கன்னா சிவன் சம்பா அரிசி. இந்த அரிசியை கஞ்சியாக செஞ்சு காலையில குடிக்கும் பொழுதும் ரொம்ப ரொம்ப அற்புதமான ஒரு பலன் கிடைக்கும். இது மட்டும் இல்லாம அந்த உடல்ல அந்த ஒரு எடையை தாண்டி உடலில் இருக்கக்கூடிய தேவையற்ற கழிவுகள், ரத்தத்தில் இருக்கக்கூடிய கழிவுகள் எல்லாம் வெளியேறதை நீங்களே நல்லா உணர முடியும். முகத்துல ஒரு நல்ல ஒரு பொலிவு வர்றதையும் நீங்க பார்ப்பீங்க. ஒரு சிலருக்கு முடி கொட்டுற பிரச்சனை இருந்தாலும் உடல் எடையும் அதிகமாக்கிட்டு தான் இருக்கு, அது கண்ட்ரோலே ஆகல. அதே சமயத்துல முடி கொட்டுற பிரச்சனையும் அதிகமாக்கிட்டு இருக்கு அப்படின்னு நிறைய பேர் சொல்லியிருப்பீங்க. அது ஆணா இருந்தாலும் சரி பெண்ணா இருந்தாலும் சரி, அந்த பிரச்சனையுமே கொஞ்சம் குறையறத நீங்க நல்லாவே பார்த்திருக்க முடியும், நல்லாவே பார்ப்பீங்க. இப்ப நான் சொன்ன இந்த அரிசிகள்ல ஏதாவது ஒரு அரிசியை நீங்க காலையில டீ காஃபிக்கு பதிலாக ஒரு டம்ளர் அளவுக்கு கஞ்சி மாதிரி குடிங்க. இன்னும் ஒரு சிலருக்கு சந்தேகம் இருக்கும், கஞ்சி மாதிரினா நான் எப்படி குடிக்கணும் அப்படின்ட்டு. கொஞ்சம் லிக்விடு பதத்துலதான் குடிக்கணும். அதனாலதான் டீ காஃபி அப்படிங்கிறத நான் தெளிவா சொல்றேன். டீ காஃபி எப்படி இருக்கும், உங்களுக்கு தண்ணி மாதிரி தான் இருக்கும். கூழுங்கிறது கொஞ்சம் திக்கா கெட்டியா இருக்கும். நான் கூழை குடிக்க சொல்லல, கஞ்சி மாதிரி தான் குடிக்க சொல்றேன். அந்த மாதிரி நீங்க குடிக்கும் பொழுது இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்கும். காலை உணவுக்கு கூழ் பதத்துல எடுத்துக்கோங்க. அந்த மாதிரி எடுத்துக்கும் பொழுது காலை உணவுக்கு கூழ் பதத்துல எடுத்துக்கிட்டீங்கன்னா கொஞ்சம் பசி தாங்கிறதுக்கு நல்லா இருக்கும். கஞ்சி மாதிரி எடுத்துக்கிட்டீங்கன்னா பசி தாங்காது. அதே மாதிரி சூப்பு வகைகளை கொஞ்சம் நீங்க எடுத்துக்கிறத தவிர்த்துக்கணும். யோசிப்பீங்க, என்னடா சூப்பு எடுத்துக்க கூடாதா அப்படின்னு. எடுத்துக்க கூடாதுன்னா அது எந்த நேரத்துல எடுத்துக்கணுமோ அந்த நேரத்துலதான் எடுத்துக்கணும். நம்மளோட இன்னொரு உணவுகளே ஒரு சூப்பு வெரைட்டிங்கிறது என்னன்னு கேட்டீங்கன்னா ரசம். இப்ப அது அந்த அளவுக்கு இல்லை, இன்னும் ஒரு சில வீடுகள்ல இருக்கு. அந்த ஒரு 10-15 வருடத்திற்கு முன்னாடியே ரசத்தை கொஞ்சம் சரியா ஜீரணமாகலைன்னா, அவங்க வயிறு கொஞ்சம் பொறுமல் இருந்துச்சுன்னா ரசத்தை ஒரு அரை டம்ளர் எடுத்து அப்படியே வடிகட்டின மாதிரி வச்சு ஒரு அரை டம்ளர் குடிக்க சொல்லுவாங்க. நல்லா இருக்கும், உடலும் இதாயிரும். ரசத்துல அதிகமான காரத்துகளை எடுத்துக்க கூடாது. பச்சை மிளகாய் வரமிளகாயில போடக்கூடாது. மிளகு மட்டும்தான் போட்டு நம்ம எடுத்துக்கும் பொழுது முழுமையான உடல் ஆரோக்கியத்தை கொடுக்கக்கூடிய ஒரு உணவா அது இருக்கும். அப்ப நம்ம சாப்பிட்டதுக்கு அப்புறம் ஜீரணமாகறதுக்காக, ஜீரண பிரச்சனையே இல்லாம இருக்கணுங்கிறதுக்காக நம்ம அந்த ரசத்தையும் அந்த சூப்பையும் குடிக்கிறது நல்லது. நிறைய அன்பர்கள் என்ன நினைக்கிறாங்க, என்ன பண்றோம்னு கேட்டீங்கன்னா, காலை உணவிற்கு முன்பு இல்லைன்னா இரவு உணவிற்கு முன்பு அல்லது அந்த மாலை நேரத்துல இந்த ஒரு 5 மணி ஒரு 6 மணி அந்த டயத்துல டீ காஃபி ஸ்நாக்ஸ் இந்த இதை எடுத்துக்கிறதுக்கு பதிலாக சூப் மாதிரி குடிக்கிறாங்க. மதிய உணவு எடுத்துக்கொள்ளும் பொழுது சூப் மாதிரி குடிக்கிறாங்க. அது நம்ம உடலுக்கு சரியானது, உகந்ததாக இருக்காது. நீங்க அந்த மாதிரி எடுக்கணும்னு விருப்பப்படுறீங்கன்னா சாப்பாடு சாப்பிட்டதுக்கு அப்புறம் அந்த மாதிரி கொஞ்சமா அளவா எடுத்துக்கோங்க. நிறைய எடுத்துக்கவே வேணாம். சூப்புங்கிறது ஒரு அரை டம்ளர், ஏன்னா ஒரு டம்ளர் ரொம்ப ரொம்ப அதிகம். ஒரு டம்ளர்னா ஒரு 900 மில்லி, ஒரு 100 மில்லி அளவுக்கு மன்னிச்சிருங்க, 90 மில்லி.
ஆனா நம்ம என்ன பண்றோம், ஒரு 500 மில்லி அளவுக்கு நம்ம அப்படியே குடிக்கிறோம். அது கொஞ்சம் பார்த்துக்கோங்க. அதை மட்டும், ஏன்னா உடல் எடை பிரச்சனை இருக்கிறவங்க அதை கொஞ்சம் தவிர்த்துட்டு இந்த முறையில நீங்க எடுத்துக்கும் பொழுது சிறப்பான பலன்கிறது உங்களுக்கு நிச்சயமா கிடைக்கும். ஜூஸ் வகைகளை நீங்க எதை எடுத்துக்கலாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஜூஸையும் நீங்க நிச்சயமா எடுத்துக்கணும், வேற வழி இல்லை. பீர்க்கங்காய் இருக்கு பாத்தீங்களா, பீர்க்கங்காயை நல்லா சுத்தமா கழுவிட்டு சின்ன சின்னதா விதை, தோல், சதை எல்லாத்தையுமே உள்ள போட்டு அடிச்சுட்டு வடிகட்டிக்குங்க. வடிகட்டிருங்க. வடிகட்டிட்டு ஒரு 1/4 டம்ளர் அளவுக்கு மட்டும் குடிக்கிறது ரொம்ப நல்லது. வேணும்னா உப்பு சர்க்கரை, இனிப்பா வேணும்னா நாட்டு சர்க்கரை கலந்துக்குங்க. இல்லை நான் உப்பாவே நான் குடிச்சுக்கிறேன்னா மிளகு ஜீரகத்தை போட்டுட்டு கொஞ்சம் கல் உப்பு போட்டு கலந்துட்டு அப்படியே குடிங்க. இது வேக வைக்கிறது எதுவுமே பண்ணாலும் அப்படியே ஃப்ரெஷ்ஷாக பச்சையாக குடிங்க. இது எப்போ குடிக்கலாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, உணவிற்கு முன்பு நீங்க மாலை நேரத்துல குடிக்கலாம், ஒரு 10-11 மணிக்கு குடிக்கலாம், காலை உணவிற்கு முன்பு குடிக்கலாம், இல்லை காலையில வெறும் வயிற்றுலையும் கூட குடிக்கலாம். ஆனா வெறும் வயிற்றுல நீங்க இந்த கஞ்சி குடிக்கிற பொழுது குடிச்சிட்டீங்கன்னா ஒரு அரை மணி நேரத்துக்கு அப்புறம் இந்த ஜூஸை நீங்க குடிச்சுக்கலாம். உடல் எடை சம்பந்தப்பட்ட பிரச்சனை இருக்கிறவங்க எல்லாத்துக்குமே நீங்க என்ன சாப்பிட்டீங்கனாலும் சத்தாக உடல்ல போய் சத்தாக ஹீமோவாக ரத்தமாக மாறுறதுங்கிறது ரொம்ப குறைவாக இருக்கு நான் பார்த்த வரைக்கும். அப்ப அந்த ஹீமோகுளோபின் அதிகரிக்கக்கூடிய உணவு வகைகளை எடுத்துக்கணும். சிகப்பு நிறத்துல இருக்கக்கூடிய உணவு வகைகள் எல்லாமே எடுத்துக்கலாம். மாதுளை முத்துக்கள் எடுத்துக்கோங்க, மாதுளை ஜூஸ் குடிங்க, செவ்வாழை பழம் சாப்பிடலாம், சர்க்கரை வள்ளிக்கிழங்கு, தேன், இந்த மாதிரி சிவப்பு நிறத்துல இருக்கிற அந்த பேரிச்சம்பழம், கருப்பு நிற பேரிச்சம்பழம், இது எல்லாமே நீங்க எடுத்துக்கலாம். இதை தவிர்த்துட்டு நீங்க நிறைய ஃபாஸ்ட் ஃபுட்டை மட்டும் நீங்க எடுத்துக்கிறதுங்கிறது அந்த அளவுக்கு சிறப்பாக இருக்காது. இதே சமயத்துல பிராய்லர் கோழி, முட்டை இதை நிச்சயமா தவிர்த்துதான் ஆகணும். நிறைய சாப்பிட்றவங்களுக்கு மட்டும்தான் உடல் எடை கூடுது அப்படிங்கிறதுல இல்ல. நீங்க சரியா சாப்பிடாம வச்சிருந்தாலும் உடல்ல வாயு அதிகமாக அதிகமாக, காற்று அதிகமாக அதிகமாக உடல் எடையை அதிகரிக்கும். இது நான் நிறைய சகோதரிகளுக்கு பார்த்தது. இந்த பிரச்சனை பெண்களுக்கு அதிகமா நான் பார்த்திருக்கேன். நான் காலையிலயும் கூட சரியா சாப்பிட்றதே இல்லை, ஆனா எனக்கு உடம்பு எடை போடுதும்பாங்க. காரணம் வேலை வேலைன்ட்டு வேலையை பார்த்துக்கிட்டு நீங்க சரியா சாப்பிடலைனாலும் உடல் எடை கூடும். இப்ப முடிஞ்ச வரைக்கும் பசியோட இருக்காதீங்க. நிறைய சாப்பிடலைனாலும் ஏதோ கொஞ்சமாவது சாப்பிட்டு உங்களோட அந்த பசிங்கிறது இல்லாம வேலைகளை செய்ய ஆரம்பிங்க. உங்களோட பணியும் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதே நேரத்துல உங்களோட ஆரோக்கியமும் ரொம்ப ரொம்ப முக்கியம். இதை கவனத்துல வச்சுக்கோங்க. இது உணவு முறைகள்ல, சரிங்களா? வர்ம புள்ளிகளை நீங்க என்னென்ன தூண்டணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நீங்க இதையும் கையிலேயே வச்சுக்கலாம். வலது கையில கொடுத்துக்கலாம், இடது கைக்கு கொடுத்துக்கலாம். நீங்களும் உங்களுக்காக சுய சிகிச்சை செஞ்சுக்கலாம். நீங்க மற்றவங்களுக்கும் சிகிச்சைக்காக இதை நீங்க பயன்படுத்தலாம். இப்போ அக்குபஞ்சரோ இல்லை மற்ற வர்மம் இதெல்லாம் நீங்க படிச்சுட்டு இதை நீங்க ஃபாலோ பண்ணீங்கனாலும் தாராளமா மற்றவர்களுக்கு கொடுங்க. இந்த உணவுங்கிறத கொடுத்துட்டு இந்த வர்ம சிகிச்சை கொடுத்து பாருங்க, நல்ல ஒரு பலன் கிடைக்கும்.
உள்ளங்கையில அந்த நடு பகுதியில இந்த பகுதியில நீங்க இதை மட்டும் கவனிங்க. உங்களுடைய யார் சிகிச்சை செய்றீங்களோ அவங்களோடது. இப்ப நான் எனக்கு சுய சிகிச்சை செய்யறேன் அப்படின்னா நான் என்னுடைய நடுவிரல், இது ரொம்ப ரொம்ப முக்கியம். நான் இன்னொருத்தவங்களுக்கு சிகிச்சை செய்யறேனாலும் அவங்களுக்கும் நான் இந்த நடுவிரல் தான் பயன்படுத்தணும். பொதுவா மற்ற வர்ம புள்ளிகளை நீங்க எந்த விரலை வேணாலும் பயன்படுத்தலாம் அப்படின்னு நான் சொல்லியிருப்பேன். ஆனா உடல் எடை குறைவதற்கு நீங்க நடுவிரலை பயன்படுத்தி சிகிச்சை தரும் பொழுதுதான் பலன் நீங்க பார்க்க முடியும். அதை விட்டுட்டு வேற எந்த விரலை பயன்படுத்தினீங்கனாலும் ரிசல்ட் வராது. அப்ப நடுவிரலை வச்சுதான் நீங்க இந்த இது குறைஞ்சபட்சம், இதுக்கு குறைஞ்சபட்சமே 4 நிமிடம், அதிகபட்சம் 5 நிமிடம். மற்றதுக்கு நான் என்ன சொல்லியிருப்பேன், 2 நிமிஷம் 3 நிமிஷம் இல்லை 15 நிமிஷம் வரைக்கும் 10 நிமிஷம் வரைக்கும் சொல்லியிருப்பேன். ஆனா இந்த புள்ளிக்கு 4 நிமிடத்துல இருந்து 5 நிமிடம் வரைக்கும் தான் சிகிச்சை. இந்த மாதிரி ஒரு இதை நீங்க கொடுத்துருக்கீங்க. அதுக்கப்புறம் இதை எடுத்துட்டு அதே புள்ளியில இதே கையை விரலை வச்சுட்டு இது பண்ணிட்டு அதற்கு பின்புறத்துல இருக்கக்கூடிய அதை எப்படி பண்ணணும்னு கேட்டீங்கன்னா உங்களுடைய அந்த கட்டை விரல் இந்த கையில காமிக்கிறேன். இங்க பாருங்க, என்னுடைய நடுவிரலை வச்சுட்டேன். அடுத்தது என்னோட அந்த கட்டை விரல் அதே நடுப்பகுதிக்கு இப்படி நான் சிகிச்சை தரணும். இது ரெண்டாவது வர்ம புள்ளி. அதே இடத்துல நான் கொடுத்துட்டேன். ரெண்டாவதும் இந்த மாதிரி கொடுக்குறேன். ரொம்ப அழுத்தம் கொடுக்க கூடாது, ரொம்ப ரொம்ப அழுத்தம்லாம் கொடுக்காதீங்க, அளவா நீங்க கொடுங்க. மாத்தி வைக்க கூடாது. இப்படி வச்சீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ஈஸியா இருக்கும். ஆனா இப்படித்தான் வைக்கணும். அதே மாதிரிதான் இப்படிதான் கொடுக்கணும். இது ரெண்டாவது பாயிண்ட், ஓகேங்களா? அடுத்தது பாத்தீங்கன்னா ரெண்டு விரலையும் சேர்த்தி நடுவிரல் இந்த நடுப்பகுதியும் இடது கையோட நடுவிரலோட நடுப்பகுதியும் வலது கையோட நடுவிரலின் நடுப்பகுதியும் நீங்க இப்படி அந்த பிளஸ் சிம்பிள் மாதிரி நீங்க இப்படி வைக்கணும். இது சுய சிகிச்சை தான். நீங்க இன்னொருத்தவங்களுக்கு சிகிச்சை கொடுக்குறீங்கன்னா இந்த மாதிரி நீங்க வச்சுக்கங்கன்னு நீங்க சொல்லித்தான் ஆகணும். நீங்க கொடுக்க முடியாது, நீங்க மற்றவர்களுக்கு சிகிச்சை கொடுக்க முடியாது. இப்படி வச்சுக்க சொல்லணும். இது ரொம்ப ரொம்ப முக்கியம். இது எந்த நேரத்துக்கு எவ்வளவு நேரம், அதாவது இது எவ்வளவு நேரம் கொடுக்கலாம்னு பாத்தீங்கன்னா அதே தான் 4 நிமிடத்துல இருந்து 5 நிமிடம் வரைக்கும் இதை நீங்க இந்த மாதிரி வச்சுக்கணும். இப்படியே தான் வச்சிருக்கணுமா, இல்லை இப்படி வச்சுக்கலாமா, இப்படி வச்சுக்கலாம், எந்த ஒரு இதுவும் இல்லை.
எல்லா புள்ளிகளையும் எப்படி இயக்கும் பொழுது நீங்க உங்களோட உடம்போ இல்லை கால் பகுதியோ தரையில படக்கூடாதுன்னு சொல்லியிருக்கணும். அதே மாதிரி தான் நடந்துக்கிட்டு நின்றுக்கிட்டு இந்த மாதிரிலாம் செஞ்சீங்கன்னா பலன் கிடைக்காது. உட்காந்துக்கணும். நீங்க சமணங்கால் போட்டிருந்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப அற்புதமான பலன் கிடைக்கும். சேர்ல உட்காந்துக்குங்க, சோஃபாவில் உட்காந்துக்குங்க, பெட்ல உட்காந்துக்குங்க, அது உங்களோட விருப்பம். காலை தொங்க போறதை விட சமணம் போட்டு உட்காந்திங்கன்னா நல்லது. இல்லைன்னா கீழே ஒரு பாய் போட்டுட்டு பாயில விரிச்சு நீங்க உட்காந்துக்கலாம். இல்லை மேட் ஏதாச்சும் விரிச்சுக்கலாம். இல்லை யோகா மேட்டு, இல்லை பெட்ஷீட்டு, ஏதாவது ஒரு நல்ல ஒரு திக்கான கிளாத்தை விரிச்சிட்டு நீங்கள் கீழே உட்காந்துட்டீங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லது. கீழே உட்கார முடியல, உட்காரதுக்கான வாய்ப்புகள் வசதிகள் இல்லை அப்படிங்கிற பட்சத்துல நீங்க சேர்ல உட்காந்துக்குங்க, சோபாவில் உட்காந்துக்குங்க, கட்டில உட்காந்துக்குங்க. ஓகேங்களா? இது மூணாவது இது. அடுத்தது பார்த்தீங்கன்னா கட்டவரல். கட்டவரலோட இந்த பகுதியும் இந்த பகுதியும் இதுவும் சுய சிகிச்சை மட்டும்தான். ஆப்போசிட்ல நீங்க வச்சுக்கணும், பார்த்துக்கணும். இப்படி கூடாது, நல்லா பார்த்துக்குங்க. ஆப்போசிட் இப்படிதான் வைக்க முடியும், வேற வழி இல்லை. ஓகேங்களா? இப்படித்தான் வைக்கணும். சமணம் போட்டு இப்படித்தான் வைக்கணும். இது 3 நிமிடத்துல இருந்து 5 நிமிடம் வரைக்கும் வச்சீங்கன்னா போதும். அதன் பிறகு உள்ளங்காலில் எண்ணெய் தேய்ச்சி நல்லா அரைக்கி தேய்ச்சி விடணும். ரொம்ப ரொம்ப முக்கியம். சரிங்களா? உள்ளங்காலில் நான் கையில காமிக்கிறேன், நீங்க உள்ளங்காலில் மேல இருந்து கீழ் வரைக்கும் இப்படி எண்ணெய், எந்த எண்ணெய் வேணாலும் தேய்ச்சிக்கோங்க. தொப்பை குறையிறதுக்குன்னே வர்ம எண்ணெய்கள்லாம் நிறைய இருக்கு. நான் அதை சொல்லலை, சரிங்களா? அதை சொன்னா நான் வியாபார ரீதியாக சொல்றேன் அப்படிங்கிற மாதிரி வரும். அது ஏன்னா சாதாரண மக்கள் கொஞ்சம் செய்யறது கொஞ்சம் வேலைப்பளு அதிகம், செய்ய முடியாது. அதுக்கான பொருட்கள் சாதாரணமாக கிடைக்காது. ஓகேங்களா? அப்போ அதே விதத்துல சரியா மற்றவங்க செஞ்சு தருவாங்களான்னு நான் சொல்ல முடியாது. அதனால அந்த டாபிக் நான் எடுத்துக்கலாம். நீங்க எந்த எண்ணெய் வேணாலும், தேங்காய் எண்ணெய், இல்லைன்னா பிரண்டை எண்ணெய், இலுப்பை எண்ணெய், நல்லெண்ணெய், அடுத்தது பார்த்தீங்கன்னா ஆலிவ் ஆயில், இந்த மாதிரி எந்த ஒரு எண்ணெய் வேணாலும் நீங்கள் பயன்படுத்திக்கோங்க, தப்பே இல்லை. varma ஆயில் உங்கள் கையில் இருக்குது, காயத்திருமேனி எண்ணெய் இருக்குது, இதெல்லாம் பயன்படுத்தலாம், ரொம்ப ரொம்ப நல்லது. சரிங்களா? ஆனால் எந்த ஒரு எண்ணெயாக இருந்தாலும் லேசான சூடுபடுத்திட்டு நம்ம இதுக்கு நம்ம பயன்படுத்தணும். வெது வெதுப்பாக அந்த எண்ணெய் வெது வெதுப்பாக இருக்கிற நேரத்தில் எடுத்து நம்மளோட பாதத்தில் தேய்க்கணும். அது ரொம்ப முக்கியம். உடல் எடை குறையணும் அப்படிங்கிறதுக்காக சிகிச்சை நம்ம மேற்கொள்றோம்னா அதுக்கு இந்த முறைகளை நீங்கள் பயன்படுத்தணும். என்னென்ன பண்ணணும்? மலச்சிக்கல் இருக்கக்கூடாது, வயிற்றில் இருக்கக்கூடிய கழிவுகளை வெளியேற்றணும், பாரம்பரிய உணவுகள் அரிசி ரொம்ப ரொம்ப முக்கியம், பீர்க்கங்காய் ஜூஸ் கண்டிப்பாக முக்கியம், ஸோ ஹீமோகுளோபின் அதிகரிக்கக்கூடிய ஜூஸ் வகைகளாகட்டும், பழங்களாகட்டும், காய்கறிகளாகட்டும், உணவுகளாகட்டும் எல்லாமே ரொம்ப முக்கியம். அடுத்தது இந்த வர்ம புள்ளிகள். இரவு தூங்க போகும் பொழுது எந்தாவது ஒரு எண்ணெயை வெது வெதுப்பான சூடுபடுத்தி அந்த வெது வெதுப்பான சூட்டில் நீங்கள் உள்ளங்கால் 2 காலுக்கும் அவரவர்கள் தான் தேய்ச்சிக்கணும், மற்றவங்க தேய்க்கக்கூடாது.
இப்ப எனக்கு உடல் எடை அதிகமாக இருக்குன்னா நான் எனக்கு தான் தேய்ச்சிக்கணும். அது எப்படி கஷ்டமா இருக்குங்க? ஒன்றும் இல்லை, கால் மேல கால் போட்டு நீங்க தேய்ச்சிக்கோங்க. மற்றவர்கள் தேய்ச்சா அந்த அளவுக்கு இதாக இருக்காது. ஏன்னா நம்மளுடைய உள்ளங்கையும் அந்த உள்ளங்காலோட இதுவும் நம்ம சேரும் பொழுது அந்த ரெண்டு உஷ்ணமும் அங்கே பரவும் பொழுது நல்ல ஒரு சிறப்பான பலனை நம்ம பார்க்க முடியும். இதுதான் அர்த்தம். சரிங்களா? பயன்படுத்தி பாருங்க, பலன் பெறுங்கள். நன்றி, வணக்கம்.